அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். 2025 குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாமா? குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா மே மாதம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ஒரு வருட காலம் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் குரு பகவான் வந்து மேக்கு அப்புறம் வந்து மிதுன ராசியிலிருந்து தான் பலன் கொடுக்க போறாரு. சோ இந்த ஒரு வருட காலம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா ராசிகளுக்கும் குரு பகவான் அமர்ந்த இடத்துக்கும் பார்வைப்பட்ட இடத்துக்கும் தகுந்தவாறு தான் அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழு சுபர் அப்படிங்கறதுனால நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு இவரு தான் பொறுப்பேற்கிறாரு. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெயர்ச்சியாவே கருதப்படுது. சோ இப்ப குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா மிதுனத்துல அமர்ந்து தன்னோட 5ஆம் பார்வையா துலாம் ராசியையும், 7ஆம் பார்வையா தனுசு ராசியையும், அதுக்கப்புறம் தன்னோட பாக்கிய பார்வையா கும்ப ராசியையும் பாக்குறாரு. சோ இந்த மூன்று வீடுகளையும் அவரு பார்வைப்பட்ட இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபத்துவம் ஆக போகுது. இந்த மூணு வீடுகளுக்கும் இந்த ராசிகளுக்கும் சுப பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. சோ இந்த மூன்று வீடுகளையும் அதுக்கப்புறம் நம்ம குரு பகவான் அமர்ந்த வீட்டையும் அடிப்படையா வச்சுதான் நம்ம ராசிக்கு அவங்க எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த 4 வீடுகளும் அப்படிங்கறத வச்சுதான் இந்த காரத்துவத்தை அடிப்படையா வச்சுதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதே நாம வந்து அறிய போறோம். சோ இப்ப மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னா மேஷ ராசிக்கு 3ஆம் இடமான மிதுனத்துல இருக்கிறாரு. சோ இதன் அடிப்படையா வச்சு இப்ப மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இப்ப மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு சகாய குரு காலம். குரு பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. மேஷ ராசிக்கு குரு பகவான் 3ல அமர்ந்திருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு மறைவு ஸ்தான வீடு. அதுக்கப்புறமும் பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் எங்க அமர்ந்திருக்காரு அப்படின்னா தன்னோட பகை வீட்டுல அமர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் குரு பகவான் பாத்தீங்க என்னதான் பகை வீட்டுல இருந்தாலுமே குரு பகவான் 7ஆம் பார்வையா தன்னோட வீடான தனுசு வீட்டை பாக்குறாரு. சோ ஒரு கிரகம் எங்க அமர்ந்திருந்தாலும் அந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத தன்னோட வீட்டை பாக்குறாரு அப்படின்னாலே அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் பெற்ற ஒரு பலனை தான் கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப நம்ம மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் வீட்டை இயக்குறாரு, அதுக்கப்புறம் 9ஆம் வீட்டை இயக்குறாரு, 11ஆம் வீட்டையும் குரு பகவான் தன்னோட பார்வைகளால இயக்குறாரு. குரு பாத்தீங்க அப்படின்னா அமர்ந்த இடம் தான் மேஷத்துக்கு சரியில்லை. சோ அப்ப என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா இந்த மறைவு காரணமா இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பினான்சியல் விஷயத்துல ஸ்ட்ரகிள் இருக்கும், வருமானத்துல தடை இருக்கும், நிறைய தடவை அவங்க வந்து முயற்சிகள்லாம் செய்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். அப்பதான் வருமானம் கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். எப்பயுமே எந்த விஷயத்தையுமே ஒரே தடவை செஞ்சோமா அதனால நமக்கு பலன் கிடைச்சிச்சா அப்படிங்கிற மாதிரியான சுலபமான தன்மையே இருக்கவே இருக்காது. நிறைய முயற்சிக்கு அப்புறம் தான் எந்த காரியமும் செய்து முடிக்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும். அதுக்கப்புறம் வருமானமும் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா வருமானம் கைக்கு கிடைக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த நேரத்துல இவங்க கடன் வாங்கவே கூடாது, அதே மாதிரி கடன் கொடுக்கவும் கூடாது. ஸோ மணி விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்திலையும் கவனமா இருக்கணுங்கிற குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்ல விருப்பம் இருக்கிற மாதிரியான மனநிலையை கொடுப்பாரு. ரொம்ப லைஃபை ஈஸியா எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இப்ப இருக்கும் இவங்களுக்கு, மேஷராசிக்காரங்களுக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க உயர்கல்வி படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம். நிறைய படிப்புலாம் இவங்க இப்ப வந்து படிக்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் மேல அதிக நாட்டம் இப்ப இருக்கும். ஆன்மீக கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஜோதிடம், சாஸ்திரம், அதுக்கப்புறம் ஹீலிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இப்ப இவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மணி விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். அடுத்தது யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது, கடனும் இவங்க வாங்கக்கூடாது. இந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி விஷயத்துல, இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத இவங்க எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். அடுத்தது குரு பகவானோட பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வை இவங்களுக்கு 7ஆம் வீட்டை இயக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா இப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இப்ப திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் குரு பகவானால ஏற்படுத்தப்படும். பாத்தீங்க அப்படின்னா இந்த டைம்ல நல்ல டேலண்டான நல்ல அறிவான வாழ்க்கை துணை இவங்களுக்கு கிடைப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பிசினஸ் பார்ட்னர்ஸ்னால பிசினஸ்ல லாபம் வரக்கூடிய அமைப்பும் இருக்க போகுது. ஸோ அகைன் அகைன் இவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த டைம்ல மணி விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும், சேவிங்ஸ கவனமா பாத்துக்கணும். அதெல்லாம் கூட பாத்தீங்க அப்படின்னா கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தேவையில்லாத செலவுகள் பண்ணி சேவிங்ஸ இது பண்ற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நிறைய நேரம் இவங்களுக்கு நேர விரயம் கூட ஆகிறதுக்கு இப்ப நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நேரம்லாம் பிளான் பண்ணாம எந்த வேலையாவது செஞ்சா திரும்ப திரும்ப அந்த வேலையை செஞ்சு ஸோ டைம் வேஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்ப அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை கிட்டக்க இவங்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட அறிவுரையை கேட்டு நடக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு வரும். ஸோ அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை கிட்டக்க எப்பவுமே இணக்கமா, ஏற்கனவே திருமணமான மேஷராசிக்காரங்க வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான ஒரு சூழ்நிலைய இப்ப உருவாக்கிக்கணும். அவங்க கொடுக்குற அட்வைஸும் இவங்க இப்ப இந்த டைம்ல கேட்டுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு குரு பகவானோட 7ஆம் பார்வை இவங்களோட 9ஆம் ஸ்தானத்துல படுறதுனால அப்பாவோட உடல்நிலையில கவனமா இருந்துக்கணும். அப்பாவால இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே உயர்கல்வி ஏதாவது படிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உயர்கல்வி படிக்கிற வாய்ப்பு இப்ப கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இப்ப ஒரு என்னதான் ப்ராப்ளம்லாம் இருக்கு அப்படின்னாலும் சில நேரத்துல அதிர்ஷ்டமான சூழ்நிலை காரணமா இவங்களுக்கு என்ன விஷயங்கள் கிடைக்கணுமோ அதெல்லாம் இவங்களுக்கு கைகூடி வந்துரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானோட பாக்கிய பார்வை இவங்களுக்கு 11ஆம் வீட்டுல கும்ப வீட்டுல படுறதுனால இவங்க நிறைய டிராவல் பண்ணுவாங்க. டிராவல் மூலியமா இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். டிராவல் பண்ணிட்டு ஒரு காரியம் செஞ்சாலே இவங்களுக்கு ரொம்ப நன்மையா முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா டிராவல்னால நன்மை கிடைக்கிறது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா என்னதான் மணி எல்லாம் கஷ்டம், பண தடைகள்லாம் இருந்தாலுமே பல தடைகளையும் தாண்டி இவங்களுக்கு மணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குரு பகவான் வந்து தன்னோட பாக்கிய பார்வையால இவங்களோட 11ஆம் வீட்டை பாக்குறதுனால அந்த வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும். சோ பல தடைகளையும் தாண்டி இவங்க என்ன லேர்ன் பண்ண போறாங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை, இது வரைக்கும் கத்துக்காத நிறைய விஷயங்களை இப்ப கத்துக்க போறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா லைஃப்ல நிறைய மாற்றங்களை பார்க்க போறாங்க. நிறைய லேர்னிங் இருக்க போகுது. ஃபினான்ஷியல் பிளானிங் விஷயங்கள்லாம் இப்ப லேர்ன் பண்ண போறாங்க. மணி ஹேண்டிலிங்கை எப்படி கரெக்டா செய்யணும் அப்படிங்கறதையும் இப்ப அவங்க ஹேண்டில் பண்ணி பழக போறாங்க, கத்துக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்கு குரு பகவான் வந்து என்னென்னலாம் பண்ணுவாரு அப்படின்னா ஹெல்த் விஷயத்துல இவங்க கவனமா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பினான்சியல் பிளானிங்லயும் மணி ஹேண்டிலிங்லயும் கவனமா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிராவல் இவங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கும். டிராவல் பண்றதுனால நிறைய நன்மைகள்லாம் இருக்கும். நிறைய நல்ல நல்ல விஷயங்களை கத்துக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்கு இப்படிதான் இருக்கும். நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து மற்ற ராசிகளுக்கு எல்லாம் குரு பெயர்ச்சி பலன்கள் வரப்போகுது. சோ இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம சேனல்ல சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அடுத்தது நம்மளோட சேனல்ல ராகு கேது பயிற்சியும் தொடர்ந்து வரப்போகுது. சோ இந்த வருட கிரகங்கள்லாம் பெயர்ச்சி ஆகிறது எப்பவுமே நம்ம ஜாதகத்துல ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு மாறுதலை ஏற்படுத்தும். சோ அது நமக்கு எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம். சோ நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பாக்கிறதுக்கு டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.